ஓகே, வணக்கம். இது வந்து தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்தில் நடந்த விஷயம். ஸோ என்னோடய சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் தெரில, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாதான்னு தெரில. தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் முருகனோட ஆறுபடை வீட்டில் ஒரு வீடு. அங்கே என்ன கதைனா, ஒருத்தர் வந்து சிறுபான்மை மக்கள் ஒருத்தர் வந்து அங்கே போயிட்டு மாமிசம் சாப்பிட்ருக்காரு அந்த மலையை, திருப்பரங்குன்றம் மலையில். ஓகேவா? எனக்கும் தெரியல ஏன் தான், பட் அந்த மலையை வந்து அவங்க பேர் மாற்ற போகிறாங்களாம். அது ஒரு அவங்களோட மதத்தோட பேர் மாற்ற போகிறாங்க. ஸோ இவர் போய் சாப்பிட்ருக்காரு. இதை வந்து ஒரு அரசியல் கட்சி, யாரோ ஒரு அரசியல் கட்சி வந்து போயிட்டு அங்கே போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த விஷயம் வந்து பூகமாக வெடித்து பெரிய ஒரு, எனக்கே தெரியல, பெரிய ஒரு கலவரமே நடக்கிற மூமெண்ட்டில் இருக்குல்ல ஆக்சுவலி. இப்போ வந்து தமிழ்நாட்டு இல்லைன்னா இந்தியன் அரசாங்கம் வந்து 144 அது வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது யாரும் வெளிநாட்டு உள்ளே போக முடியாது, யாரும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. ஸோ எல்லாமே கட்டுப்பாடு இருக்கா எனக்கும் தெரியல. ஆனால் கட்டுப்பாடு இருக்கிறது தான் நியூஸ் சேனல், அதாவது அந்த இப்போ தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் அந்த அரசியல் கட்சியோட செய்தி வந்து வருது. அவங்களுக்கு தெரியும் என்ன சொல்ல வரேன்னு. ஆக்சுவலி விஷயம் வெளியே வராது அஃப்கோர்ஸ். ஸோ என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னா, திருப்பரங்குன்றம் உங்களுக்கு தெரியும். இது எனக்கு வந்து சில நம்மளோட சொல்லிக்கிறேனே, சில முஸ்லீம் நண்பர்கள் சொல்லிக்கிறேனே, தமிழ்நாட்டுக்கும் அல்ல உலகத்தில் முஸ்லீம் நண்பர் சொல்லிக்கிறேனே, நீங்கள் வந்து நீங்கள் இந்து மதத்தை மதிக்கணும்ல. நீங்களே ஒரு ப்ரோக்கிங்கான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு, ஸோ நீங்கள் வந்து உங்களை வந்து நல்ல மதமாக காட்டிக்க முடியாது. இப்போ அதான் நடக்குது. இப்போ நீங்களே வந்து எங்களோட மதத்தில் வந்து மத இடத்துல வந்து நீங்கள் இப்படி பண்ணால், இதே வந்து நான் அங்கே இதுமாரி பண்ணுவான், நீங்கள் சும்மா விடுவீங்களா? ஸோ எனக்கு புரியல ஏன் அது பண்ணாங்க. நீங்கள் பேர் மாற்றுறீங்களோ வாட்எவர், அது வந்து நீங்கள் அரசாங்கம் வந்து முடிவு எடுக்கணும். நீங்கள் அதுக்காட்டி நீங்களே போயிட்டு அங்கே போய் கொண்டு போயிடாதீங்க. இப்போ பாருங்கள், என்னன்னா இந்த இஷ்யூ பெருசாவது நினச்சாங்களா ஆக்சுவலி அவங்களோட. ஆனால் இஷ்யூ வந்து எனக்கே அதிர்ச்சியாக இருக்குது. இந்த இஷ்யூ வந்து தமிழ்நாட்டு மக்கள், அதாவது திருப்பரங்குன்ற மக்கள் ஒன்று சேர்ந்து இதை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது ஆக்சுவலி. இப்பொழுதும் வந்து இந்து மக்கள், தமிழ்நாட்டு, எஸ்பெஷலி தமிழ்நாட்டு இந்து மக்களை வந்து இந்தமாரி விஷயத்தை கண்டுக்க மாட்டாங்க சொல்லியா. ஏன்னா அவங்க பொறுத்தவரை மற்ற மதத்தோட சுகமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், சண்டை வேண்டாம்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி இவங்க பண்ணது நினைக்கிறேன் கொஞ்சம் வெரி டூ மச் நினைக்கிறேன். நான் தம் கோயிலில் வந்து இப்போ சொந்தம் எப்படின்னா, காசி விஸ்வநாத் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன்ல, காசி விஸ்வநாத் கோயில் பக்கத்தில் வந்து நீங்கள் மாமியார் சாப்பிட்றீங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஸோ அதுதான் வந்து திருப்பரங்குன்றம் நடந்திருக்கு ஆக்சுவலி. ஸோ நீங்கள் வந்து ஒரு மதத்தோட வழிபாட்டு தலங்களை மதிக்கணும். ஸோ நீங்கள் மதிக்கலாம், எப்படி ஒரு நீங்கள் வந்து நல்ல ஒரு மதம் பின்பற்றவா ஆக முடியும்? இது வந்து பேட் எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. இந்தமாரி பண்ணுறதுனால என்ன நடக்குன்னா, உங்களை வந்து சிறுபான்மை மக்கள், இதை பண்ண மக்களை வந்து இனிமேல் வந்து அதாவது ஆந்திரா பிரதேஷ், தெலுங்கானாலாம் முடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு என்னோட கணிப்படி அடுத்த வர தேர்தலில் அவங்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த குடும்ப அரசியல் கட்சிக்கு. ஏன்னா இவங்க சரியான முடிவு எடுக்கலைன்னா இப்போ திங்க் காட், அதாவது எலெக்ஷன் வாய்ஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம். எனக்கு தெரியல எப்படின்னு தமிழ்நாட்டு அரசியல். ஏன்னா அங்கே வந்து காசு கொடுத்து அரசியல் வாங்கலாம் சொல்கிறாங்க. ஸோ எனக்கும் தெரில. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா தமிழ்நாட்டோட எக்கனாமி வந்து குவைட் வெரி குட். நல்லபடியாக எடுத்து போனால் நல்லா இருக்கு. நல்லா நீங்கள் நல்லா ஆக்சுவலி மலேசியாவோட ஜோக்காக இருக்கலாம், மலேசியாவோட ஜோக்காக கட்டலாம். எல்லா காசும் வந்து ஒரு குடும்பமே அனுபவிச்சுட்டு இருக்கு. ஸோ தயவுசெய்து வந்து பொறுமை இருக்காதீங்க. ஆனால் இது என்னாச்சும் ஒரு இந்து மதத்தை இழிவான ஒரு யாராச்சும் பண்ணாங்களா ஜேசிபி ரிப்போர்ட் பண்ணி இதுமாரி பண்ணுங்க. அதாவது இந்தமாரி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண தேவையில்ல, எகென்ஸ்டாக இருங்க. நான் வந்து உங்களை வந்து சண்டை போட சொல்லலை மற்ற மதத்தோட. நம்ம மதத்தை வந்து சர்க்காஸ்டிக்காக யாராச்சும் பேசிட்டாங்களோ, இதை வெற்றி மாற மாரி அந்த நாத்திகவாசி கமல்ஹாசன் மாரி நாத்திக பேசுகிறவங்க வந்து ரொம்ப நம்ம மதத்தை வந்து இழிவு பண்ணிகிட்டு இருப்பாங்க ஆக்சுவலி. ஸோ இவங்களாம் வந்து பேசும்போது அவங்களாம் வந்து படத்தை பார்க்காதீங்க. ஸோ அந்தமாரி பண்ணலாம் நீங்கள் ஆக்சுவலி. ஸோ நம்மளோட எதிர்ப்பை நீங்கள் காமிக்கணும்ல. நான் சொல்கிறது வந்து எல்லா முஸ்லீமும் கெட்டவங்க கிடையாது, எல்லா கிறிஸ்தவமும் கெட்டவனும் கிடையாது, எல்லா இந்துக்களும் நல்லவங்களும் கிடையாது. ஸோ நான் வந்து ஜெனரலாக பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து வாடா, நீங்கள் இந்துவாக இருந்துக்கிட்டு மற்ற நம்ம இந்துவாக வந்து நம்ம அந்த மாதிரி பண்ண மாட்டோம் தமிழ்நாட்டில். அது சவுத் இந்தியா சொல்லிகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அது இந்துவாக இருந்துக்கிட்டு நம்ம மற்ற மதத்தை போயிட்டு இல்லை கோயில் இடிக்கிறது, லைக் நத்திங். சவுத் இந்தியாவில் ரொம்ப குறைவு, நார்த் இந்தியாவில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பண்ணியிருக்காங்க அஃப்கோர்ஸ். ஸோ நார்த் இந்தியாவில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேச விரும்பலை. ஆனால் சவுத் இந்தியாவே பண்ணதில்லை. ஸோ இனிமேல் பண்ணாதீங்க. நம்ம வந்து நம்மளுக்கு கல்ச்சரோடு இருக்கணும்ல. ஸோ அவங்க வந்து அவங்களோட சிறுபான்மை வந்து அவங்களோட வந்து என்ன பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போகட்டும். சரி, ஜஸ்ட் நீங்கள் அமைதியாக இருங்க. நீங்கள் வந்து இந்து மக்கள் தானே, சனாதன தர்ம பின்பற்ற மக்கள், நீங்கள் அமைதியாக இருங்க. லைக் எப்படின்னா நீங்கள் வந்து ஆச்சரியம் தெரிவிக்கலாம், ஆனால் அவங்களோட மதம் சம்மந்தப்பட்ட இடத்துல போயிட்டு எதுவும் பண்ணாதீங்க. அது மட்டும் பண்ணாதீங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து நல்லது இல்லை. தென் நீங்கள் பண்ண மாட்டீங்க. அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டு மக்கள் பண்ண மாட்டாங்க, திருப்பரங்குன்றம் மக்கள் பண்ண மாட்டாங்க. ஆனால் திருப்பரங்குன்றம் வாழும் சிறுபான்மை மக்களும் நம்மளோட கலாச்சாரத்தில் மதிக்கணும். எனக்கும் தெரியல லாஸ்ட் இது ஆக்சுவலி இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து சிறுபான்மை வந்து கொடுத்து வச்சுக்கோன்னு நினைக்கிறேன். செம்ம சலுகை கிடைக்கும் உங்களோட வக்கஃபா வக்கஃபா.
இது ஒன்று. அது என்ன போட்டால் லேண்ட்லாம் கிடைக்குமே. ஸோ அது கேள்விப்பட்டு அது வந்து உங்கள்கிட்ட நிறையா இருக்குன்னு. எனக்கு எப்படி சொல்கிறது தெரில. இங்கே மலேசியாவில் வந்து நாங்கள் எங்களுக்கு இந்தியர்களுக்கு வந்து சிக்லோடு இடம் தான் இருக்குது ஆக்சுவலி, ரொம்ப கிடையாது. ஸோ நாங்கள் இங்கே சிறுபான்மை, எங்களை எப்படி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ சிறுபான்மை உள்ள மக்கள் வந்து பெரும்பான்மை உள்ள மக்களை பார்த்து பயப்படணும். ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. பெரும்பான்மை மக்கள் தான் சிறுபான்மை பார்த்து பயப்படுறாங்க. எனக்கும் எப்படின்னு தெரியல. ஆனால் best democracy until the Sanatana Dharma இருக்கிற வரைக்கும் தான் பெஸ்ட் டெமோக்ரஸி. சனாதன தர்மம் இல்லைன்னா, இந்து தர்மம் இல்லைன்னா பங்களாதேஷ், பாகிஸ்தான் மாரி தான் ஆயிரும். ஸோ இதை பற்றி நினச்சி இது வந்து எல்லாமே எமோஷன் அடையாமல் பார்த்து இருந்துக்குங்க.